Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட வாய்ஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? ஸோ கிளியர் ஆச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் பார்த்தலாம், ஓகேங்களா? எஸ், அதற்கு முன்னாடி என்னோட வாய்ஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருக்காப்பா? வணக்கம், எல்லாம் வரலாம், வாங்க வாங்க. ஓகே, ஸோ இன்னைக்கான செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, ஸோ இப்போ நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா போகோ அப்படின்ற ஒரு ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. அதான் பார்த்தீங்கன்னா okay, buy one get one. அதான் பண்ணா ஒன் இயர் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னொரு இயர் அப்படின்ற பண்ணா நீங்க இன்னைக்கு வந்து ஆஃபர் பெறலாம். ஸோ மறக்காம நம்மளோட டிஎன்பிஎஸ்சி படிக்கின்ற மாணவர்கள், குரூப் ஃபோர் இருக்கட்டும், குரூப் டூ இருக்கட்டும், எல்லா மாணவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில பார்த்தீங்கன்னா அந்த ஓகே ஸோ ஆஃபர் அப்படின்றது இருக்க போது மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்மளோட சிந்தனை பேட்சா இருக்கட்டும், லட்சியம் பேட்சா இருக்கட்டும், ஈவன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட ஓகே டிஆர்பிக்கான நோட்டிபிகேஷனும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வந்திருக்கு, ஸ்பெஷல் டிஆர்பிக்கு. அதற்கான கிளாஸஸ்மே நம்ம வந்து பிளான் பண்ணியாச்சுப்பா, சரிங்களா? ஸோ அதற்கான ப்ராப்பர் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரெக்கார்டட் வீடியோ வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி விஜய் சாருமே பார்த்தா ஆல்ரெடி பார்த்தா ஒரு ரெக்கார்டட் வீடியோ அப்படின்றது கொடுத்துருப்பாரு. ஸோ நம்மளோட தரப்புல வந்து இதுக்கப்புறம் பார்த்தா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பிளான் பண்ணிருக்கோம். ரெகுலரா நீங்களோட நம்மளோட செஷனை வந்து ஓகே வாட்ச் பண்ணாலே போதுமானது. கண்டிப்பா உங்களுக்கு வந்து அல்டிமேட்டான விஷயங்கள் அப்படின்றது நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ வரப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓகே ஸோ தமிழ் களஞ்சியம் அப்படின்ற ஒரு செஷனோட ஃபிஃப்டி டேஸ் பிளானர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ரெக்கார்ட் மட்டும் தான் நான் வந்து பண்ணணும். பண்ணிட்டு நாளைக்கு வந்து அப்லோட் பண்ணிடுவோம்ப்பா. மறக்காம அந்த வீடியோவை நீங்க எல்லாருமே பார்க்கணும், சரிங்களா? ஏன்னா அடுத்த ஐம்பது நாட்களுக்கு நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒட்டுமொத்த விஷயமும் பார்த்தீங்கன்னா அதுல நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம அந்த செஷன் வந்து நீங்க வந்து பாருங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினாறுல இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மாசம் வரையும், ஓகே ஏப்ரல் மிட் வரையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளானர் அப்படின்றது இருக்கு. ஸோ இதுல எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். அந்த ஸ்கெடியூல் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ரொம்ப அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாசத்துல பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் அந்த பிளானரே போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ மறக்காம நாளைக்கு அந்த வீடியோ வந்து நீங்க வந்து வாட்ச் பண்ணணும். மறக்காம அந்த வீடியோவுக்கு வாட்ச் பண்ணிட்டு ஓகே சோ அந்த ஸ்கெடியூல் எப்படி இருக்கு, உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு இந்த ஸ்கெடியூல் எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து நாளைக்கு வந்து பண்ணுங்கப்பா. மீதி எல்லாமே வந்து நம்ம நாளைக்கு வந்து பாத்துக்கலாம், சரிங்களா? சார் லாஸ்ட் ஃபோர் மந்த் படிக்கவே இல்லை sir, after group four examination Tamil படிக்க எவ்வளவு மந்த்ஸ் சார் தேவைப்படும்? நீங்க ரெகுலரா பண்ணா ஓகே நாளை கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா, பிரச்சனையே கிடையாது. ஓகே, ஆல்ரெடி நீங்க வந்து குரூப் ஃபோர்ல குரூப் டூக்கு படிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு தெரியுங்களா, அதை வச்சாலே போதுமானது. ஓரளவுக்கு நம்மளோட கிளாஸஸ் எல்லாமே நீங்க ரெகுலரா வாட்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அல்டிமேட்டான நிறைய விஷயங்கள் அப்படின்னு நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகேப்பா, இன்னைக்கு முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தமிழ் புத்தகம். ஓகே, தமிழ் புத்தகத்தை எப்படி படிக்கிறது? ஓகே, புது புத்தகம் மட்டும் படிச்சா போதுமா, பழைய புத்தகம் மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட கேள்விகள் இருக்கு. ஓகே, சோ அதற்கு ஓகே ஒரு எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா என்னோட நான் ஒரு ஆஸ்பிரண்டா பாத்தீங்கன்னா படித்த புத்தகங்கள்லாம் இருக்கு தெரியுங்களா? இதுதான். ஓகே, தமிழுக்கு நான் இதுவரையும் படித்த புத்தகங்கள். இது இல்லாம பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓல்டு புக்ஸ் இருக்கு தெரியுங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுல இருக்கு, ஊர்ல இருக்கு. ஓகே, எக்ஸாம் முடிஞ்ச உடனே அங்க வந்து போட்டு வந்துட்டேன். சோ மத்தபடி பார்த்தீங்கன்னா இதுதான் இப்ப என்னோட ஓகே ரெஃபரன்ஸ்க்கு வந்து நான் வந்து தமிழுக்கு வந்து இவ்வளவு புத்தகங்கள் அப்படின்றது படிக்கிறேன். சரிங்களா? சோ அப்படியே முன்னாடி வச்சிடறேன். ஓகேங்களா? கேமராவே ஆடுது. சரிங்களா? ஓகேப்பா. சோ நீங்க எப்பயுமே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே இதை எடுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது பாத்தீங்கன்னா இது என்னோட தமிழ் புக் இருக்கு தெரியுங்களா? அந்த தமிழ் புக்ல இருக்கக்கூடிய அந்த இண்டெக்ஸ் பேஜ். ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா பழைய புத்தகத்தோட இண்டெக்ஸ் பேஜ். இது வந்து புது புத்தகம் இருக்கு தெரியுங்களா? புது புத்தகத்தோட இண்டெக்ஸ் பேஜ். சரிங்களா? எப்பயுமே இந்த இண்டெக்ஸ் பேஜ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஏன்னா இதுதான் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே என்னது ஒரு சின்ன ரூட் மேப் மாதிரி. சரிங்களா? இது இல்லாம கண்டிப்பா நம்மளால என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா ஒவ்வொரு டாபிக்லும் என்னென்ன இருக்கு, யாரை பத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியாது. ஓகே, சோ உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். எஸ், தெரியுங்களா? எஸ். ஓகே, சோ இது பார்த்தீங்கன்னா நம்மளோட பழைய புத்தகம். Okay, sixth term one, term two, term three. அதே மாதிரி seventh term one, term two, term three, eighth term one, term two, term three, அந்த மாதிரி ninth term one, term two, term three. So tenth மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பத்து யூனிட் அப்படின்றது இருக்கும்பா. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓல்டு புக்கான ஓகே ஸோ இது ஓகேங்களா இண்டெக்ஸ் பேஜ். அதே மாதிரி இது நம்மளோட நியூ புக்கான இண்டெக்ஸ் பேஜ். ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும் ரெண்டுக்கான டிஃபரன்ஸ். சரிங்களா? இதுலுமே பார்த்தீங்கன்னா ஓகே நான் வந்து சிக்ஸ்த்து, அதே மாதிரி term one, term two, seventh, eighth, ninth, tenth, plus one, plus two எல்லாமே எழுதி வச்சிருப்பேன். இதுல நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன்ப்பா. என்ன அப்படின்றது ஓகே நீங்க பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, இந்த மாதிரி தான் நீங்க வந்து பண்ணும். இதெல்லாம் வரக்கூடிய நாட்கள் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, சோ கொஞ்சம் ஜூம் பண்றேன் பாருங்க. ஓகே, ஐ மீன் கொஞ்சம் கிட்ட எடுத்துட்டு வரேன். சோ இது எல்லாமே பார்த்தா உங்களுக்கு வந்து சிலபஸ்ல கொடுத்திருக்காரு, ஐ மீன் இண்டெக்ஸ்ல கொடுத்திருக்காரு. இந்த சைட்ல ஒரு பேனலா எழுதிருக்கேன் தெரியுங்களா? அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம சிலபஸ்ல என்ன வந்து இதுல வந்து கவர் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எழுதிருக்காங்க. ஒண்ணு இல்ல, இதுல வந்து தமிழ் சொல் வளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டென்த் புக்ல வந்து ரெண்டாவது யூனிட் இருக்கு. இந்த டென்த்ல ரெண்டாவது யூனிட்ல பார்த்தா தேவநேய பாவாணர் பத்தி கொடுத்திருக்காங்க. இவர் நம்ம சிலபஸ்ல இருக்காரு, கண்டிப்பா இவர் படிக்கணும். அதே மாதிரி பெருஞ்சித்திரனார் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்னது இங்க பாத்தீங்கன்னா ஓகே பரஞ்சோதி முனிவர் பத்தி இருக்கு, குலசேகர ஆழ்வார் பத்தி இருக்கு, தமிழகனார் பத்தி இருக்கு, எழில் முதல்வன் பத்தி இருக்கு. இது இல்லாம பார்த்தா கம்பர் பத்தி இருக்கு, கண்ணதாசன் பத்தி இருக்கு, காலக்கணிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குப்பா, கண்ணதாசன் பத்தி இருக்கு. இந்த மாதிரி பார்த்தா ஒவ்வொரு யூனிட்லுமே ஓகே எந்த பிரபலங்களை பத்தி கொடுத்திருக்காங்க அப்படின்ற மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சைட்ல எழுதி வச்சிருக்கேன். இது எல்லாமே வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வந்து ஒரு ஒன் பை ஒன்னான சொல்லி தரேன். ஏன்னா நம்ம தமிழ் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் டாப் டு பாட்டம் அப்படின்றது தமிழ்ல வந்து நம்ம வந்து பார்த்து முடிக்கணும். சரிங்களா? சும்மா நம்மளும் தமிழ் படிச்சோம், ஓகே சோ இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்லாம் இருக்கக்கூடாது. சோ பண்ணா ப்ராப்பரான ஒரு மெத்தட்ல பண்ணணும். அதை நான் வந்து ஜீரோல தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். சரிங்களா? ஜீரோல தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதனால யாரும் வருத்த பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாதுப்பா. சரியா? சோ இதற்கப்புறம் நம்மளுக்கு வந்து பழைய புத்தகம் அவைலபிள் இருக்குமா அப்படின்னா இதுக்கப்புறம் பழைய புத்தகம் அவைலபிள் இருக்காது. ஆனா நம்மளுக்கு வந்து ஆன்லைன்ல டிஎன் டெக்ஸ்ட் இருக்கு தெரியுங்களா? நம்ம தமிழ்நாடு அபிஷியல் வெப்சைட்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கான புத்தகங்கள் அப்படின்னு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நீங்க அந்த புத்தகத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேயா?
நீங்க மொபைல்ல பிடிஎஃபாவும் வச்சுக்கலாம், இல்ல லேப்டாப் வச்சிருங்க, இல்ல டெஸ்க்டாப் வச்சிருங்க அப்படின்னாலும் கண்டிப்பா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஓகே அந்த புத்தகத்தை நீங்க வந்து படிக்கலாம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாமே ஸ்மார்ட் போன் அப்படின்றத யூஸ் பண்றீங்க. கண்டிப்பா பாத்தீங்கன்னா நீங்க ஓகே நம்மளோட புத்தகங்கள் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி பாத்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் இப்போ என்ன ஒரு ஐடியா பண்ணிருக்கேன் அப்படின்னு பார்த்தா அந்த எல்லா புத்தகத்தையும் நம்மளோட ஆப்ல வந்து போடுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிருக்கப்பா. அதுல இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? எஸ்பா, இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். இது என்னோட புத்தகம் வச்சுக்கோங்களேன். ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட புது புத்தகம் தான், ஆனா கொஞ்சம் பழைய எடிஷன். ஓகே, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த எடிஷன் அப்படின்றது நான் வந்து இது பண்ணது. ஆனா பெருசா டேட்டாஸ் அப்படின்றது டிஃப்ரெண்ட்லாம் ஆகலப்பா. ஓகே, சோ அதே மாதிரி புத்தகம் பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து ஓகே இந்த மாதிரி ஹார்ட் காப்பியா வாங்கி வைக்கிறது ரொம்ப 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 பெட்டர். ஓகே, அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஓகே ஒரு புத்தகம் நீங்க படிக்கிறீங்க, உங்களுக்கு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல இல்ல ஏதோ ஒரு பேப்பர்ல நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா எழுதி வச்சுக்கணும். சரிங்களா? புத்தகம் அப்படின்றது சும்மா நம்ம பார்த்து அழகு பார்க்கறதுக்காக கிடையாதுப்பா. நம்ம எல்லாமே நோட் பண்ணி வைக்கிறதுக்கு, எல்லாமே கிறுக்கி வைக்கிறது தான் பார்த்தா அந்த புத்தகம் அப்படின்றது. சரிங்களா? அதனால புத்தகம் வாங்கின உடனே பாத்தீங்கன்னா ஓகே நம்மளுக்கு வந்து புத்தகம் வந்து மடியக்கூடாது அப்படிலாம் நீங்க வந்து யோசிக்க கூடாது. இந்த புத்தகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா என்னது, சோ மபொசி அவர்களே பாத்தீங்கன்னா கண்ணு விட்டு அழுகுறாரு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்தை நான் வந்து கொடுமை பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? சோ பாத்தீங்கன்னா தெரியும், அங்கங்க பாத்தீங்கன்னா ஹிண்ட் எடுக்கிறது, அங்கங்க எழுதி வைக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்துல வந்து நான் வந்து எழுதியிருப்பேன்ப்பா. சரிங்களா? இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு தெரியுங்களா, அது எல்லாத்தையுமே அங்கங்க நோட் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி இங்க பாருங்க, சோ புத்தகத்துல நடுவுல பாத்தீங்கன்னா என்னது, ஓகே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுதி வச்சது இது எல்லாமே. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின டென்த் புத்தகத்துல இருக்கக்கூடிய டேட்டாஸ். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அது எல்லாமே நம்ம வந்து தெளிவா நோட் பண்ணி வைக்கணும்ப்பா. ஓகே, புத்தகம் பொறுத்த அளவுக்கு எல்லா புத்தகமும் நீங்க வந்து படிச்சுதான் ஆகணும். There is no option for okay நான் வந்து புத்தகத்தை வந்து தாண்டி வெளியில தான் பிரைமரியா படிக்க போறேன் அப்படின்னா கண்டிப்பா ஓகே சோ நம்மளால எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா மேஜர் சோர்ஸே பார்த்தா தமிழ் புத்தகம் தான். நான் மறுபடியும் சொல்றேன், என்னதான் ஓலைச்சுவடி கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சில கேட்டாலுமே சரி, நீங்க பேசிக் லெவல் ஆஃப் ஓகே ஒரு விஷயத்தை நீங்க படிக்கணும் அப்படின்னா பள்ளிப்பாட புத்தகம் அப்படின்றதான் பார்த்தா ரொம்ப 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 மேஜரான ஒரு விஷயம். சரிங்களா? அதனால தான் வந்து கம்பல்சரி புத்தகத்தை வந்து கலெக்ட் பண்ணுங்கன்னு சொல்றது. புது புத்தகம் அப்படின்றது எல்லா இடத்துலயுமே அவைலபிள் இருக்கு. பழைய புத்தகம் பொறுத்த அளவுக்கு ஒரு சில இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, புத்தகம் வந்து நாங்க வந்து யார் வந்து ஆர்டர் பண்றாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஆனா அது அந்த அளவுக்கு ட்ரஸ்டபிளா இல்லையான்றது எனக்கு தெரியல. நீங்க ஒரு நாலஞ்சு பேர்ட்ட விசாரிச்சு பாருங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க நம்ம டிஎன் டெக்ஸ்ட் இருக்கு தெரியுங்களா, அதுலயே முக்கியமான யூனிட்டை வந்து நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா அதுக்கு தான் நம்மளோட தமிழ் களஞ்சியம் அப்படின்ற ஒரு செஷனே கொண்டு போறோம். பழைய புத்தகத்துல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க செவன்த் புத்தகம் இருக்கலாம், இதே மாதிரி பழைய புத்தகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த பழைய புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கண்டென்ட்டையும் ஒன்லைனா தான் பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பிளானர் பண்ணி கொண்டு போக போறோம். சோ அதற்கான பிளானர் தான் பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து நான் ரிலீஸ் பண்ண போறோம். சோ தவறாமல் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பிளானரை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பிளானர் யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. சோ இதுக்கப்புறம் குரூப் டூ படிக்கின்ற தமிழ் மாணவர்களா இருக்கட்டும், அதே மாதிரி குரூப் ஃபோருக்கு படிக்கின்ற தமிழ் மாணவர்களா இருக்கட்டும், இதை தாண்டி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்க்கு படிக்கின்ற தமிழ் மாணவர்களா இருக்கட்டும், யாருமே வருத்தப்பட தேவையில்ல. அடுத்த ஐம்பது நாட்கள் நீங்க தயவு செஞ்சு எனக்காக ஓகே ஒரு நாளைக்கு ஒரு thirty minutes okay thirty to forty minutes அப்படின்றது எனக்காக செலவு பண்ணுங்க. இந்த ஐம்பது நாளுக்கு அப்புறம் நீங்க தமிழ்ல எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்றத அந்த ஐம்பதாவது நாள்ல நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு தான் பாத்தீங்கன்னா நம்மளோட பிளானர் அப்படின்றது இருக்குது. இந்த பிளானர் வந்து நாளைக்கு நான் வந்து கொடுக்குறேன்ப்பா. மறக்காம அந்த பிளானரை எல்லாமே வாட்ச் பண்ணுங்க. வாட்ச் பண்ணிட்டு அந்த பிளானர் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதும் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரிங்களா? ஓகேப்பா. இதை தாண்டி நம்ம என்ன பிளான் பண்ணிருக்கிறது என்ன அப்படின்னா அவுட் சோர்ஸ் அப்படின்றது. ஏன்னா என்கிட்டே பாத்தீங்கன்னா பழைய புத்தகம் புது புத்தகம் எல்லாமே இருக்கு. எல்லாமே நான் வந்து ஹேண்ட் ரிட்டன் என்ன பண்றது, எழுதி வச்சுதான் நான் வந்து படிப்பேன். இதை தாண்டி பாத்தீங்கன்னா நம்மளோட அவுட் சோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு தெரியுங்களா, இது நிறைய புத்தகங்கள் அப்படின்றது இருக்குப்பா. ஆனா நான் உங்களுக்கான ஸ்கெடியூல் போட்டிருக்கேன் தெரியுங்களா, அதுல அங்கங்க நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு நாள் வந்து அவுட் சோர்ஸ் கண்டென்ட் அப்படின்றது கொடுக்குறேன். அது இன்னும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உத்வேகத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இப்போதைக்கு நான் முக்கியமான அவுட் சோர்ஸ் கண்டென்ட் எல்லாமே பண்ண உங்களுக்கு வந்து கொடுத்துறேன். அதற்கப்புறம் எந்த புத்தகம் என்ன நேம் அப்படின்றது வரக்கூடிய நாட்கள்ல ஒன் பை ஒன்னா நான் சொல்றேன். ஏன்னா நம்மளோட மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம ஒரு விஷயம் சொன்னா கப்புன்னு புடிச்சுக்குவாங்க. சரிங்களா? இப்ப நான் ஒரு அவுட் சோர்ஸ் புக் சொல்றேன் வச்சுக்கலாம், உடனே சைட்ல தேடி அந்த புக் வந்து வாங்கிடுவாங்க. ஓகே, ஆனா அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அறிமுகத்தை நான் கொடுத்துறேன். அந்த புத்தகத்துல என்னென்ன இருக்கு, ஏது ஏது இருக்கு, இந்த டாபிக் வந்து எங்க கவர் ஆகுது, இந்த டாபிக் எங்க கவர் ஆகுது, இந்த புத்தகத்தை வாங்கினா எந்தெந்த டாபிக் கவர் ஆகும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து ஒவ்வொரு நாட்கள் அப்படின்றத நான் வந்து சொல்றேன்ப்பா. அதற்கப்புறமா நீங்க வந்து புத்தகத்தை வாங்குங்க அப்படின்றத நான் வந்து சொல்றேன். ஏன்னா ஓகே, ஸ்கூல் புக் வந்து நம்மளுக்கு வந்து மேண்டேட்டரி, அது கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். ஆனா அவுட் சோர்ஸ் புக் அப்படின்றத மேண்டேட்டரி அப்படின்னா கிடையாது. ஏன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் நிறைய இருக்கு, அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட் இருக்கு. இந்த மாதிரி நிறைய சேனல்ல பாத்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டுனா ஓகே, அவுட் சோர்ஸ் புத்தகமே பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அது எதுக்கு நம்ம வந்து தேவையில்லாம ஒரு முந்நூறு ரூபா, நானூறு ரூபா, ஒரு அறுநூறு ரூபா, ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கிட்டு, சோ ஆன்லைன் ஐ மீன் அந்த மெட்டீரியல் இருந்துச்சுன்னா அதுவே போதுமானது நமக்கு. ஏன்னா நமக்கு தேவையானது அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட் மட்டும் தான். அதை அழகா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தேவையான விஷயத்தை மட்டும் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு அந்த புத்தகத்தை தூக்கி ஓரமா வச்சிட வேண்டியதான். ஏன்னா ஒரு அவுட் சோர்ஸ் புக்ல இருந்து ஒரு ஐநூறு பேஜ் இருக்குன்னு சொல்ல, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஐநூறு பேஜ் இருக்குன்னு தெரியுங்களா? அந்த ஐநூறு பேஜ்ல உங்களுக்கு தேவைப்படுது பார்த்தா அதிகபட்சம் ஒரு நூறு பேஜ் கூட இருக்காதுப்பா. மீதி இருக்கக்கூடிய நானூறு பேஜுமே கதை கதையா தான் இருக்கும். அந்த கதைக்காகலாம் உட்காந்து புத்தகம் வாங்கிட்டு இருக்காதீங்க. முக்கியமான கண்டென்ட் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறதா நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல நான் இருக்கேன். சரிங்களா? நீங்க தாராளமா வந்து ஓகே நம்மளோட செஷன் வந்து வாட்ச் பண்ணலே போதுமானதுப்பா. சரிங்களா? சோ வேற யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து கேளுங்கப்பா. ஓகே, அப்போ இன்னைக்கு வந்து பள்ளி பாட புத்தகத்தை பொறுத்தளவுக்கு புது புத்தகத்தை பத்தி நான் சொல்லிட்டேன், பழைய புத்தகத்தை பத்தி சொல்லிட்டேன், அதே மாதிரி அவுட் சோர்ஸ் பத்தின விஷயங்களும் நான் வந்து சொல்லிட்டேன். சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட செஷன் போற டெய்லி ஓகே நம்ம நடத்தக்கூடிய பிடிஎஃப் எல்லாமே பண்ணா நம்மளோட Adda twenty four seven mobile ஆப்ல நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நார்மலா உங்களுக்கான டெலிகிராம் குரூப்ல நான் வந்து ஷேர் பண்ண மாட்டேன். நம்மளோட அடாவோட ஆப் இருக்கு தெரியுங்களா, ஆப்ல வந்து நான் கொடுத்துருவேன். ஈவன் பார்த்தா நான் ஆப்ல வந்து ஓகே எவ்ரி வீக் வந்து டெஸ்ட்டுமே நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சர்டா இருக்கும். ஒரு பக்கம் கிளாஸும் கவனிப்பீங்க, அவுட் சோர்ஸும் ஒரு பக்கம் போகும். ஓகே, அதே மாதிரி இலக்கணத்துக்கும் தனியா ஒரு வகுப்புகள் போகும், டெஸ்ட்டும் தனியா போகும். இது எல்லாமே கம்பைல் பண்ணி தான் பார்த்தா இந்த ஃபிஃப்டி டேஸ் அப்படின்றது நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே, உங்களை மாதிரி நானும் ரொம்ப எக்ஸைட்டடா தான் இருக்கேன். சரிங்களா? அந்த ஸ்கெடியூல் வந்து உங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ உங்களோட ரியாக்ஷன் வந்து என்னால பார்க்க முடியாது, பட் இருந்தாலும் அந்த கமெண்ட் மூலியமா என்னால வந்து கன்வே ஆக்க முடியும். சரிங்களா? அதனால மறக்காம கமெண்ட்டை போட்டு விடுங்கப்பா. சரிங்களா? ஓகே, தமிழ் செஷன் மாதிரியே ஜிஎஸ் போவீங்களா சார்? எஸ், கண்டிப்பா போவோம்ப்பா. ஆனா இப்போ வந்து நம்ம தமிழ் தான் பிரதானமா கையில எடுத்திருக்கோம். சோ வரக்கூடிய நாட்கள்ல ஓகே ஒரு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜிஎஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எம்சிக்யூ ஓரியன்டா ஒரு செஷன் அப்படின்றது பிளான் பண்ணிருக்கோம். ஓகே, அதுவுமே நம்ம வந்து வரக்கூடிய நாட்கள் நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா ஓகே ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் அப்படின்றது வரது நம்மளோட ஜென்ரல் தமிழ்ல தான். அதுல ஒரு கொஸ்டினை கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா மிஸ் பண்ணக்கூடாது. சின்ன எரர் கூட நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஓகே, ஒரு பிழை கூட நம்மளோட என்னது ஆன்சர் ஷீட்ல இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து தரமா ரெடி ஆகணும். ஓகே, அதற்கு முழு உழைப்பை நீங்க போடுறீங்க அப்படின்னா அதற்கான பலன் அப்படின்றது நூறு சதவீதம் கிடைக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சோ நீங்க கண்டிப்பா ஓகே உங்களோட எஃபர்ட் போடுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்மளோட தமிழ் களஞ்சியம் அப்படின்ற ஒரு செஷனை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம், ஒரு சீரீஸை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். சோ உங்களோட சப்போர்ட் அப்படின்றது எனக்கு வந்து ரெகுலரா தேவைப்படும். சும்மா நேத்து வந்துட்டு எனக்கு இன்னொன்னு நான் சொல்றேன்ப்பா, ஓகே ஒன்னு நீங்க அந்த செஷனை ஐம்பது நாள் நான் அட்டன் பண்றேன் சார் அப்படின்னா அந்த செஷனை நீங்க தாராளமா அட்டன் பண்ணலாம். இல்ல சார் என்னால ஒரு ரெண்டு நாள் தான் அட்டன் பண்ண முடியும், என்னால ஒரு வாரம் தான் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா நான் இன்னைக்கே சொன்னேன், தயவு செஞ்சு அந்த செஷனை யாரும் அட்டன் பண்ணாதீங்க, வரவே வராதீங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு முழு எண்ணத்தோட உட்காந்து யார் படிக்கிறாங்களோ அவங்க மட்டும் வந்தாலும் போதும். ஓகே, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருந்தாலும் நம்மளோட செஷன் அப்படின்றது நல்லபடியா போயிட்டு தான் இருக்கும். சரிங்களா? எப்பயுமே நான் சொல்ற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா ஓகே எந்த அளவுக்கு குவான்டிட்டி காட்டுறோன்றது இங்க முக்கியம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியா பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுக்குறோம், நீங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியா பார்த்தீங்கன்னா படிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் தான் நான் வந்து எதிர்பார்ப்பேன். ஏன்னா குவான்டிட்டி வச்சு நம்மளுக்கு வந்து ரிசல்ட் என்னைக்குமே வராது. நம்ம கொடுக்குற குவாலிட்டியான அட்டம் வச்சு தான் ரிசல்ட் அப்படின்றது வரும். சரிங்களா? அந்த ரிசல்ட் உங்களுக்கு வரணும் அப்படின்னா இந்த ஐம்பது நாள் உட்காந்து நீங்க படிச்சுதான் ஆகணும். ஓகே, அதை நான் வந்து இன்னைக்கே வந்து ஒரு டிஸ்கிளைமராகவே நான் வந்து போட்டுறேன். சரிங்களா? சோ மத்தபடி நான் வந்து ஒரு அஞ்சு நாள் வரேன் சார், ஒரு பத்து நாள் வந்துட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்கிப் ஆயிடுறேன் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க டே ஒன் கூட அட்டன் பண்ணாதீங்கன்றதான் என்னோட ஒரு தாழ்மையான கருத்து. இந்த ஐம்பது நாள் நான் வந்து கண்டிப்பா அட்டன் பண்ணுவேன் சார். எனக்கு என்ன வேலையா இருந்தாலும் சரி, ஒரு சில தவிர்க்க முடியாத விஷயங்கள் அப்படின்னு இருக்கு, அது ஓகே, அது பிரச்சனை கிடையாது. ஆனா என்னால் அட்டன் பண்ண முடியும், ஆனா நான் வெளியில போயிட்டேன், நான் வந்து சரி நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் சும்மா ஃப்ரெண்டோட வெளியில போயிட்டேன், அதனால என்ன பார்க்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு யாரும் வராதீங்கன்றதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். ஓகே, இது வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கோ இல்ல ஒரு காமெடியா நம்ம பண்ணிட்டு போறதுக்கோ எதுவுமே கிடையாது. நம்ம முழு உழைப்பை போடுறவங்க மட்டும் இங்க இருந்தா போதுமானது. நான் மறுபடி மறுபடி சொல்றேன், ஒரு சில விஷயங்கள் ஹார்ஷா இருந்தாலுமே உங்களுக்கு ரிசல்ட்டோட நோக்கத்தோட பாக்குறப்ப இதெல்லாம் ஒரு வார்த்தையே கிடையாது நான் சொல்றது. ஓகே, இது எல்லாத்துக்குமே பலன் என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னா ஓகே நீங்க உட்காந்து எக்ஸாம் எழுதுறீங்க தெரியா, குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறீங்க தெரியுங்களா, group one exam sorry group two exam வந்து எழுதுறீங்க தெரியுங்களா, அந்த லாங்குவேஜ் கொஸ்டின் பாக்குறப்ப இப்ப நான் சொன்ன வார்த்தைக்கான பலன் அப்படின்றது இருக்கும். ஏன்னா உங்களுக்காக அவ்வளவு விஷயங்கள் நம்ம என்ன பண்றோம், ஓகே ஒன்லைன் உட்காந்து ஓகே எடுத்துட்டு இருக்கோம். தமிழுக்கான கிளாஸஸ் அப்படின்றது நம்ம வந்து பிளான் பண்ணிருக்கோம், அவுட் சோர்சஸ்க்கான கிளாஸ் அப்படின்றது பிளான் பண்ணிருக்கோம். ஓகே, நான் வந்து உங்களுக்காக எஃபர்ட் பண்றேன்ல, எனக்காக நீங்க ஒரு ஒரு மணி நேரம் தானே எஃபர்ட் போட போறீங்க, வேற என்ன நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். சரிங்களா? சோ நான் வந்து கண்டிப்பா உங்கள்கிட்ட டெய்லி வந்து ஓகே உங்களோட அட்டண்டன்ஸ் அப்படின்றத நான் வந்து எதிர்பார்ப்போம். டெய்லி நீங்க கம்பல்சரி என்ன ஆகணும் அப்படின்னா நம்மளோட செஷன் வந்து பார்க்க வந்தாகணும். சரிங்களா? எஸ் மக்களே, ஓகேப்பா, சோ இந்த வீடியோ நம்ம வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, இதற்கு முன்னாடி நம்ம வந்து மேக்ஸ் வீடியோ ஜாலியா போயிட்டு இருந்தோம், ஜிஎஸ் வீடியோ ஜாலியா போயிட்டு இருந்தோம். ஆனா தமிழ் வீடியோ அந்த மாதிரி கிடையாதுப்பா. ஏன்னா தமிழ் அப்படின்றது கொஞ்சம் சீரியஸா தான் இதுக்கப்புறம் நம்ம உட்காந்து படிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா போற நிலைமையை பார்த்தா ஜிஎஸ்ல கூட ஃபுல் மார்க் எடுத்துடலாம் போல இருக்கு, புரியுதுங்களா? ஆனா நம்மளோட தமிழ்ல வந்து ஃபுல் மார்க் எடுக்கிறது ஓகே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அட்லீஸ்ட் நம்மளோட முழு மதிப்பெண் எடுக்க முடியலனாலுமே அந்த முழு மதிப்பெண் இங்க இருக்குன்னு வச்சுக்கலாம், அதை நோக்கி எவ்வளவு தூரம் பயணம் பண்ண முடியுதோ பயணம் பண்ணுவோம், புரியுதுங்களா? சோ யாராலையும் நூறு மார்க் எடுக்க முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி. ஆனா அது கிட்ட போகிறது எல்லாராலையும் முடியும். அதுக்கு முக்கியமான விஷயம் பண்ணா படிக்கிறது மற்றும் பயிற்சி, அவ்வளவுதான். அது ரெண்டுமே ஓகே ரெகுலரா நம்ம பார்த்தாலே போதுமானது. நம்மளால ஒரு நல்ல அட்டம் அப்படின்றது கொடுக்க முடியுன்றதுல எந்த ஒரு ஓகே மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? எஸ் மக்களே, அதே மாதிரி ஃபைனலா ஓகே நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஆன்லைன் கோர்சஸ் அப்படின்றது பண்ணா அட்மிஷன் போயிட்டு இருப்பா. குறிப்பா நம்மளோட okay TNPSC mega pack, okay சிறகுகள், அதே மாதிரி சிந்தனை, லட்சியம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓகே ஸோ டிஎன்பிஎஸ்சி பேச்சஸ் தான். ஓகே, குறிப்பா இந்த group one, group two, group four batches இருக்குதுங்களா, இது நீங்க இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா எப்பயுமே ஒன் இயர் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஒன் இயர் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஒன் இயர் அப்படின்றது கொடுக்க போறோம். ஸோ இதற்கு நீங்க என்ன பண்ணா ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் அப்படின்ற கூப்பன் கோட் இருக்குதுங்களா, இந்த கூப்பன் கோடை அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்றது ஆஃபர் கிடைக்கும் எந்த பேட்ச் வாங்கினாலுமே. இல்ல சார் நான் எல்லா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றேன், எனக்கு ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் தான் இருக்கா அப்படின்னு பண்ணா கம்பல்சரி இந்த டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் அப்படின்ற ஒரு பேட்ச்ல ஈவன் பாத்தீங்கன்னா இப்ப டெட்டுக்கான நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு வந்து வந்திருக்கு, ஸ்பெஷல் டெட்டுக்கு, அதுக்கான கிளாஸஸ் எடுக்கிறோம். டிஎன்எஸ்ஆர்பிக்கான ஆனுவல் பிளானர் வந்துருச்சு, இதற்கான கிளாஸுமே எடுக்கிறோம். இதை தாண்டி பாத்தீங்கன்னா நம்மளோட group one, group two, group four இருக்கு, அதற்கான கிளாஸஸ் எடுக்கிறோம். சிடிஎஸ் எக்ஸாம்க்கான கிளாஸஸ் எடுக்கிறோம். இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கிடைக்குது. என்னோட கோடு யூஸ் பண்றப்ப உங்களுக்கு வந்து நாலாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய்க்கு கிடைக்கும், சரிங்களா? மறக்காம யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் அப்படின்ற கூப்பன் கோடு யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி நீங்க என்கிட்ட வந்து டைரக்டா மெசேஜ் பண்ணணும் அப்படின்னா Y eight three six Arunan, இதுதான் என்னோட டெலிகிராம் ஐடி. உங்களுக்கு அட்மிஷன் ஓரியன்டா எந்த டவுட்டா இருந்தாலுமே நீங்க தாராளமா என்னை வந்து கேட்கலாம், சரிங்களா? ஓகே மக்களே, இந்த கிளாஸ் எல்லாருக்குமே கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு நம்மளோட ஸ்கெடியூலோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you all, thank you so much.